காவியம் பாடவா காதலே. மைனி வீட்டுக்கு வந்துட்டா நேரத்துக்கு சோறு கிடைக்கும், தின்னுட்டு தின்னுட்டு ஜாலியா இருக்கலாம் நினைச்சிட்டு வந்தேன். ராசாத்தி அக்காவும் என்கிட்ட போன்ல அப்படிதான் சொன்னாவ, வேலைக்காரி இருக்கா அவளே எல்லா வேலையும் பாத்துக்கிடுவான்னு சொன்னாவ. ஆனா இங்க வந்து பார்த்தா வேலைக்காரியே இல்ல, யாரும் இல்ல. என்னைய போட்டு வேலை வாங்கிட்டு இருக்காவ. என் புருஷனும் இதுக்கு வேற சப்போர்ட், மைனியும் இதுதான் சான்ஸ்னு அவ்வளவு வேலையும் என் தலையில கட்டிட்டாவ. அந்த ராசாத்தி அக்காவை நம்பி எந்த விஷயத்துல கால் எடுத்து வச்சாலும் சரி இப்படிதான் நடந்து தொலைக்குது. நானும் நிறைய விஷயத்துல பாத்துட்டேன். இதுக்கு மேல அவியல நம்பவே கூடாதுன்னு நினைச்சிட்டு அந்த வீட்டுல நான் இருந்தேன். மறுபடியும் என் தலை விதி இங்க வந்து தள்ளி விட்டுட்டு. இதுக்கு பேசாம நான் என் வீட்லயே ராணி மாதிரி இருந்திருப்பேனே. ரெண்டு பேருக்கு தான் சமைக்கணும், சமைக்க முடியலன்னா ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவேன், அவிய வாங்கிட்டு வந்து தருவாங்க, நாங்க சாப்பிட்டுட்டு படுத்துருவோம். ஆனா இங்க ஒன்னா ரெண்டா, நான், என் புருஷன், மைனி, மைனி புருஷன், ராசாத்தி அக்கா, அத்தா, அந்த பிரியங்கா, இத்தனை பேருக்கு வேலை பார்க்கணும். இது மட்டுமா, மாட்டை வேற பாத்துக்கிடணுமா. நாளைக்கு நான் தான் அந்த மாட்டை குளிப்பாட்டணுமா. மாடெல்லாம் குளிச்சுட்டு என்ன ஃபேஷன் ஷோக்கா போகுது. சுவாதிக்காவ நம்மளதான் வேலை செய்ய ஒரு ஆள் கிடைச்சிட்டானே எல்லா வேலையும் என் தலையில கட்டலான்னு பாக்காவ. உள்ள ராசாத்தி அக்காவை சொல்லணும். அவியதான் அப்படி இருக்கு இப்படி இருக்கு சொகுசா இருக்கு வேலைக்காரி இருக்கா வந்துரு வந்துருன்னு கூப்பிட்டாவ. அவியல நம்பி வந்து தொலைச்சேன் பாத்தியா, என்னையதான் சொல்லணும். ஆமா, நம்ம மட்டும் இங்க உட்கார்ந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம், அவிய என்ன பண்ணியாவ? முதல்ல போய் ராசாத்தி அக்காவை வேலை செய்வாங்கன்னு கூப்பிடுவோம். நம்மளே ஒத்தையில எவ்வளவு வேலை செய்ய? பாத்திரத்தை நீங்க கழுவுங்க, நான் வேற வேலை செய்யன்னு சொல்ல போறேன். சீ, ஒரே கறி பிடிச்ச பாத்திரம், இதெல்லாம் விளக்கவே கடுப்பா இருக்கு. ராசாத்தி அக்கா தலையில இருந்து வேலையை கட்டி விட்டுருவோம். ராசாத்தி அக்கா, ராசாத்தி அக்கா, மம்மி சித்தி வராங்க. சரி பிரியங்கா, நான் பாத்துக்கிறேன். ராசாத்தி அக்கா, என்ன சொல்லுமா? ராசாத்தி அக்கா, மைனி வேலை சொல்லியாவக்கா. அப்படியா, என்ன வேலை சொன்னவ செல்லம்மா? பாத்திரம் தேயி, வீட்டை கூட்டு, மாட்டை கூட்டுங்காவ. அப்படியா? ஆமாக்கா, என் புருஷனும் வேற சேர்ந்து சொல்லியாரு, வீட்டு வேலை மொத்தத்தையும் நான் தான் செய்யணுமாக்கா. மைனிய ஒரு வேலை செய்ய விடக்கூடாதான், அப்படி செய்ய விட்டா அவ்வளவுதான் சொல்லிட்டு போயிருக்காருக்கா. நீங்க கொஞ்சம் என் கூட வந்து உதவி செய்யுங்களா? உதவியா? நாங்களா? ஆமாக்கா, கொஞ்சம் கூட மாட உதவி செய்யுங்களா? பின்னாடி பாத்திரம் கிடக்கு, அதை மட்டும் தேய்ச்சி தந்துருங்கக்கா. மைனி மசாலா அரைக்கணும்னு சொன்னாவ, நான் போய் அதை அரைச்சு கொடுத்துட்டு வந்துடுறேன். செல்லம்மா, மைனி வாங்கிட்டு தானே வேலை சொன்னாவ? ஆமாக்கா. அப்போ அதை நீ தான் செய்யணும். ஏன்க்கா நீங்க செஞ்ச என்ன பாத்திரம் குவாச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளே ஓடி வந்துரு போது? யார் விளக்குனாலும் பாத்திரம் விளக்குப்படும்க்கா. உங்களால முடியலன்னா பிரியங்காவை செய்ய சொல்லுங்க. செல்லம்மா, நாங்க யாரு, எங்க ரேஞ்ச் என்ன? எங்க அண்ணன் நான் ஒரு வேலை செய்யறத பார்த்தா அவ்வளவுதான். மைனிய பிடிச்சி ஏசுவாவ, உன்னையும் பிடிச்சி ஏசுவாவ. நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்க கெஸ்ட் அது மட்டும் இல்ல, எல்லாரும் எங்களை மகாராணி மாதிரி ட்ரீட் பண்ணணும். ஏன் நீனும் எங்களை அப்படிதான் பாத்துக்கிடணும். எங்களை போய் பாத்திரம் விளக்கு வீட்டு வேலை செய்யுன்னு சொல்லிட்டு இருக்கா. ஏக்கா மைனி சொன்னாவ பிரியங்காவும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்வா, ராசாத்தியும் கூட மாட வேலை செய்வான்னு சொன்னாப்லக்கா. ஐயோ அது எப்போ? நான்லாம் இந்த வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டேன் செல்லம்மா, எல்லா வேலையும் மைனி தான் செய்வாவ. இப்ப நீ வந்திருக்கால, அதனால உன்னைய வேலை சொல்லிட்டு இருக்காவ. என்னையும் சரி என் பிள்ளையும் சரி மைனி ஒரு வேலையும் சொல்ல மாட்டாவ. நாங்க நல்லா 3 வேளையும் சாப்பிடுவோம், நல்லா ரெஸ்ட் எடுப்போம், படுத்து படுத்து தூங்குவோம். இதான் எங்களோட வேலையே. இது வேலையாக்கா? என்ன சொல்லுமா? இல்லக்கா, இதெல்லாம் வேலையா? வீட்டு வேலை செய்யறது தானே வேலை. இங்க பாருங்க சித்தி, இந்த வேலை செய்யறதுக்கே எங்களுக்கு உடம்பு டயர்டாயி டயர்டாயி போகுது. சும்மா அந்த வேலை செய் இந்த வேலை செய்யலாம் வந்து சொல்லிட்டு இருக்காதீங்க. நாங்களாம் எந்த வேலையும் செய்ய மாட்டோம், நீங்களே போய் செஞ்சுக்கோங்க. ராசாத்தி அக்கா, அது வந்து வீட்டுல நிறைய பேர் இருக்கும் பாத்தீங்களா, ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலையை செஞ்சா டக்கு புக்குன்னு முடியாது, அதனாலதாக்கா சொன்னேன். இல்ல செல்லம்மா, நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். நான் வேலை செஞ்சா எங்க அண்ணனுக்கு பிடிக்காது. அதனாலதான் மைனியே எனக்கும் சரி என் பிள்ளைக்கும் சரி ஒரு வேலையும் சொல்ல மாட்டாவ. ஏன்னா நான் அவிய புருஷனோட தங்கச்சி, நீ அப்படி இல்ல, அவிய தம்பி பொண்டாட்டி தான். அதனால உன்னை எந்த வேலை வேணாலும் ஏவுவாவ. எங்களெல்லாம் எந்த வேலையும் சொல்ல மாட்டாவ, சொன்னாலும் நாங்க செய்ய மாட்டோம். ஏக்கா நீங்க தானே இங்க வேலைக்காரி இருக்கா, நல்லா சொகுசா இருக்கு, அப்படி இப்படி இருக்குன்னு கூப்பிட்டியே. இங்க வந்து பார்த்தா வேலைக்காரி இல்ல, மைனி என்னடானா என்னைய வேலையா வீட்டு இருக்காவ. வேலைக்காரி இருந்தா செல்லம்மா, இப்பதான் கொஞ்ச நாளா வரல. அதான் நீ வந்துட்டால, நீ எல்லா வேலையும் செய், மைனிக்கு கூட மாட உதவியா இரு. சரிக்கா, நீங்களும் கொஞ்சம் கூட வந்து உதவி செய்யுங்களா. செல்லம்மா திரும்ப திரும்ப வந்து வந்து கேட்காத, நாங்க எந்த வேலையும் செய்ய மாட்டோம், நாங்க இப்படிதான் உட்கார்ந்திருப்போம். நீயே போய் வேலையை பாரு போ. அதான் மைனியும் உன் புருஷனும் சொல்லிட்டாவல்ல, அவியலுக்கு உதவியா இருக்க தானே வந்தா, போய் வேலையை பாரு. ஆ சரிக்கா. இந்த பொம்பளை நம்மள வேணும்னே பிளான் பண்ணி வர வச்ச மாதிரியே தோணுதே. ஒருவேளை இருக்குமோ? இவியல்வ மகாராணியல் மாதிரி கட்டிலையும் சேர்லயும் உட்கார்ந்துருப்பாங்களா? நான் மட்டும் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணுமா? பாத்துக்கிடி. மம்மி சூப்பர் மம்மி, சூப்பரா நம்மளோட வேலை எல்லாத்தையும் உங்க தலையில கட்டிட்டீங்க. இனி நம்ம ஜாலியா இருக்கலாம். நான் 10-11 மணி வரைக்கும் தூங்கலாம். ஆமா பிரியங்காமா, நீ மகாராணி, நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். கட்டி கொடுத்த வீட்டுலதான் நீ நிம்மதியா இல்ல இத்தனை நாளா, இங்கேயாவது நீ நிம்மதியா இருக்கணும்னு அம்மா ஆசைப்படியே. அதனால தான் அவளை வர வச்சு அவ தலையில எல்லா வேலையும் கட்டியிருக்கேன். அவ இனி பாத்துக்கிட்டு வா, நீ சந்தோஷமா இரு, சரியா? ஓகே மம்மி.
ஹலோ மீனுக்குட்டி, எப்படி இருக்க மீனுக்குட்டி?
ஏதோ இருக்கேன். நீங்க தான் ஒரு போனும் போடுறதில்ல, நேர்லயும் வந்து பாக்குறதும் இல்ல. எதுக்கு நான் இந்த வீட்டுல இருக்கேன்னு எனக்கு தெரியல. பேசாம இந்த வீட்டை வித்துட்டு எங்க அண்ணன் வீட்டுக்கே போயிடலான்னு தோணுது.
மீனுக்குட்டி கவலைப்படாத மீனுக்குட்டி, சீக்கிரமா வாரேன். இப்போ ராசாத்தியோட அண்ணன் வீட்டுல இருக்கோமா, அதனாலதான் என்னால ஒரு போன் கூட போட்டு பேச முடியல. சாரி மீனுக்குட்டி.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். பெரியவங்க எங்க அண்ணன் மகனுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காளாமே, அப்படியா? எதுக்கு அவ இப்படி பண்றா? நீங்க எதுக்காக அதுக்கெல்லாம் சம்மதிக்கிறீங்க?
அவளுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லி எங்க அண்ணன் வீட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டியதானே?
சொல்லியாச்சு மீனுக்குட்டி, நான் சொல்லாம இருப்பேனா? வாமா என் கூட மாப்பிள்ளைக்கு உனக்கும் சமாதானம் பண்ணி நாங்க விட்டுட்டு வரேன்னு கூட கூப்பிட்டாச்சு. ஆனா ராசாத்தியும் பிடிவாதமா இருக்கா, பிரியங்காவும் பிடிவாதமா இருக்கா, ரெண்டு பேருமே பிடிவாதமா இருக்காவ. கொஞ்சம் கூட நான் சொல்றதை புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்காவ மீனுக்குட்டி. நானும் மாப்பிள்ளைகிட்ட சொல்லலான்னு போன் போட்டேன், மாப்பிள்ளையும் போனை எடுக்க மாட்டேங்காவ. நேர்ல போய் பேசலாம்னு பார்த்தா என்னால முடியல. என்னை ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி பண்ணி வச்சிருக்கா மீனுக்குட்டி. இவ்வளவு மீறி என்னால வெளியே வரவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க போனனாலும் அவட்ட சொல்லிட்டு சொல்லிட்டு போக வேண்டியதா இருக்கு. ஏன் பாத்ரூம் போகணும்னா கூட அவட்ட சொல்லிட்டு தான் போக வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா. நிம்மதியாவே இருக்க முடியல மீனுக்குட்டி.
ஏங்க பிரியங்காவை எப்படியாவது சமாதானப்படுத்துங்க. அவ சின்ன பிள்ளைதான், இப்போதைக்கு இதை பத்திலாம் யோசிக்கிறதுக்கு அவளுக்கு மெச்சூரிட்டியே இருக்காது. அதனால நீங்க சொல்லி புரிய வைங்க. ராசாத்தி அக்காவுக்கும் எடுத்து சொல்லுங்க. அவங்க அம்மா சொல்றதை கேட்டுட்டு அவ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கேன். ஒழுங்கா சரத்பாபு கூட போய் வாழ சொல்லுங்கங்க.
சொல்லியாச்சு மீனுக்குட்டி, நான் பெத்தவன், உனக்கு மேல எனக்கு அக்கறை இருக்காதா? நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தாச்சு, அவ கேக்குற மாதிரி இல்ல. இதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? அவியலே போய் வக்கீல பார்த்து டைவர்ஸ்க்கும் அப்ளை பண்ணிட்டாவ. இந்நேரம் நோட்டீஸும் மாப்பிள்ளைக்கு போயிருக்கோம். இதுக்கு மேல ஒன்னும் பண்ண முடியாது மீனுக்குட்டி, டைவர்ஸ் தான்.
ஏங்க நீங்க ஒரு தடவை போய் சரத்பாபுவையாவது பார்த்து பேசுங்களா?
மாப்பிள்ளையும் கோவமா தான் இருக்காவ மீனுக்குட்டி. நான் போன் பண்ணா எடுக்க மாட்டேங்க அவ. என் பிள்ளைய வேற அடிச்சு துரத்தி இருக்காவ. அதனாலதான் அவ அங்க போக மாட்டேன்னு பிடிவாதமா இருக்கா.
ஏங்க சரத்பாபு ஒன்றும் சும்மாலாம் அடிக்கல. பிரியங்கா வாய்க்கு வாய் பேசியிருக்காங்க, ஏத்து ஏத்து வேற பேசியிருக்கா. அதனாலதான் கோவத்துல கை நீட்டியிருக்காரு. உங்களுக்கே தெரியும்ல பிரியங்கா எப்படி பேசுவான்னு. அதான் சரத்பாபு கோவம் வந்து அடிச்சிருக்கான்.
நான் அப்பவே நினைச்ச மீனுக்குட்டி இப்படிதான் இருக்கும்னு. ஆனா பிரியங்கா எங்க கிட்ட கேஸ வாபஸ் பண்ண சொல்லி மாப்பிள்ளை அடிச்சுட்டாருன்னு சொல்லிட்டா. ராசாத்தையும் நானும் அதை அப்படியே நம்பிட்டோம். இப்பதானே தெரியுது என்ன நடந்திருக்குன்னு. இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாது மீனுக்குட்டி, நம்மளால சொல்லதான் முடியும். இனி அவிய இஷ்டம், அவிய பாத்துக்கிட்டோம் வீடு.
ஏங்க பிரியங்காவும் என் பிள்ளை மாதிரி தானே, அதனால தாங்க சொல்றேன், நீங்க ஒரு தடவை சரத்பாபு பார்த்து பேசுங்க.
சரி மீனுக்குட்டி, மாப்பிள்ளையும் போய் பார்க்கணும், உன்னையும் பார்க்க வரணும். எப்படின்னு தான் தெரியல. ஆனா ஏதாவது பொய்ய கிய்ய சொல்லிட்டு நான் சீக்கிரமா வந்து பார்க்க வரேன் மீனுக்குட்டி.
ம் சரிங்க.
அனுஷ்கா,
ம்
எதுக்கு எப்ப பார்த்தாலும் ரூம்ல வந்து உட்காந்துட்டு இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டே இருக்க? சந்தோஷமா தான் இரேன். இது என்ன உனக்கு முன்ன பின்ன தெரியாத இடமா? எப்பயும் போல இருக்க வேண்டியதானே.
ஆ
என்ன பிரச்சனை இப்போ உனக்கு? எங்க அம்மா உன்னைய கூட்டிட்டே வர வேண்டாம்னு சொன்னாங்க. நான் தான் நீ எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டான்னு கூட்டிட்டு வந்தேன். ஆனா எதுக்கு இங்க வந்து எப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டே இருக்க எப்ப பார்த்தாலும்? சந்தோஷமா எல்லாத்தையும் எப்பயும் போல பேசி வாங்கி இருக்க வேண்டியதானே. உனக்கு ஒரு ஒரு தடவையும் சொல்லிட்டே இருப்பாங்களா? சண்டை வர்றது சகஜம்தான். அதுக்கப்புறமா இதே மாதிரி மூஞ்சி தூக்கி வச்சுட்டே இருந்தா என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் மறந்துட்டே எல்லாரும் கூடயும் நார்மலா இரு. எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. வீட்டுல ஒரு வேலையும் செய்யறது இல்ல, எப்ப பார்த்தாலும் ரூம்குள்ளேயே இருக்கான்னு சொல்றாங்க. ஏன் இப்படி இருக்க அனுஷ்கா?
நார்மலா இருக்க வேண்டியதானே?
எப்படி நார்மலா இருக்க முடியும்?
ஏன், என்ன பிரச்சனை? அதான் எல்லாம் சரியாயிட்டுல, உன்னை கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுல வச்சுட்டேன்ல, இதுக்கு மேல வேற என்ன வேணும்?
எனக்கு எங்க அப்பா அம்மா வேணும். எங்க அப்பா அம்மா கிட்ட நான் பேசணும். எதுக்காக நீ எங்க அப்பா அம்மா கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா? ஒரு போன்ல கூட நான் பேசக்கூடாது. நீ எப்படி உங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே ஒரு பிள்ளைய, நானும் அதே மாதிரி தான் எங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே ஒரு பிள்ளை. நானும் அவங்க கூட பேசலன்னா வேற யார் பேசுவா? அவங்களுக்குன்னு வேற யார் இருக்கா?
இங்க பாரு பிரியங்கா, அவங்க கூட பேசுறது தப்பு இல்ல. ஆனா அவங்க கிட்ட பேசினாலே வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. சுத்தமா நிம்மதிங்கிறதே இல்ல. இப்போ நீ இந்த வீட்டுக்கு வந்து இத்தனை நாள் ஆச்சு, ஏதாச்சும் பிரச்சனை வந்திருக்கா சொல்லு. எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா இருக்கும். ஆனா நீ மறுபடியும் உங்க அம்மாட்ட பேச ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்க, வீட்டுல இருக்கவங்க நிம்மதியெல்லாம் கெட்டு போயிருது. ஏன்னா இந்த வீட்டுல வரிசையா நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் உங்க அம்மா தான். இல்லைன்னா நீ தான் காரணம். நீயோ யோசிச்சு எந்த பிரச்சனையும் பண்றது இல்ல, உங்க அம்மா சொல்றது கேட்டுதான் பண்றா. அதனாலதான் உங்க வீட்டுல யாருக்கும் போன் பண்ணி கூட பேச வேண்டாம்னு நான் சொன்னேன்.
எங்க அம்மா அப்படியெல்லாம் கிடையாது, அவங்க நல்லவங்க தான். என் வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக தான் அப்படியெல்லாம் பண்ணாங்க.
சரி, அப்படியே இருக்கட்டும். ஆனா நீ அவங்க கூட பேசாம இரு, அதான் நல்லது. நீயே சொந்தமா யோசிச்சு எதுனாலும் முடிவு பண்ணு. சும்மா எல்லாத்துக்கும் உங்க அம்மாட்டே கேட்காத. அதுக்காக தான் பேச வேண்டாம்னு சொல்லி வச்சிருக்கேன்.
சரி, நான் எதை பத்தியும் கேட்கவும் இல்லை, இங்க நடக்கிறத பத்தி சொல்லவும் இல்லை. எங்க அம்மாட்ட சும்மா எப்படிமா இருக்க, சாப்பிட்டியா வாங்கினியான்னு மட்டும் கேட்கனே.
இங்க பாரு அனுஷ்கா, உனக்கு உங்க அம்மா கூட தான் பேசணும்னா பேசாம கிளம்பி உங்க அம்மா வீட்டுக்கு போயிரு. இங்க இருந்துட்டு அவங்களுக்கு போன் பண்ணி பேசுறதுல எனக்கு இஷ்டம் இல்லை.
எங்க அம்மையை தான் உனக்கு பிடிக்கல, எங்க அப்பாவையுமா பிடிக்கல. அவர் என்ன பண்ணாரு? அவர்கிட்ட எதுக்கு பேச வேண்டாம்னு சொன்னா?
உங்க அப்பா எதுவும் பண்ணல. ஆனா நீ ஒருத்தர்ட்ட மட்டும் பேசிட்டு ஸ்டாப் பண்ண மாட்ட. கண்டிப்பா உங்க அம்மா கிட்டயும் பேசுவ. அதனால தான் ரெண்டு பேர்ட்டையும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
ஒரே ஒரு போன் ஒரு நிமிஷம் பேசிக்கிட்டே எப்படி இருக்கீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டுக்கிட்டேனே, அதுக்கப்புறம் நான் போன் போட மாட்டேன்.
போடக்கூடாதுன்னா போடக்கூடாது. உன்னால முடிஞ்சா இங்க இரு, இல்லைன்னா கிளம்பி உங்க அம்மா வீட்டுக்கு போ.
இவன் சொன்னா நான் அப்படியே கேட்பனா? நான் பேசுவேன், எங்க அம்மா கிட்ட தினமும் பேசுவேன். என்ன பண்ணியான்னு பாப்போம்.